Hi, welcome to Meeru vibe. நான் கையில் வச்சுருக்கிறது பார்க்கும்போது என்னன்னு தெரியுதா? இதுதான் பனம் பழம். சின்ன வயசில் இதை கண்டுக்க கூட மாட்டோம், இதை பெருசாக சாப்பிட்டதில்ல. பட் கீழே கிடக்கும், அதோட பெனிஃபிட்ஸ் எதுவுமே தெரியாது. பட் வந்து இப்போது ரீசெண்டாக நான் இந்த இது வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். என் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. அதுலேருந்து விழும்போது அங்கே இருக்கிற ஸ்மெல்லு, இதோட ஸ்மெல் அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப நல்லது. பனம் பழத்தை வந்து நிறைய டைப் ஆஃப் ஜாம் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். அண்டு அவிச்சு சாப்பிட்லாம், சுட்டு சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் சுட்டெல்லாம் சாப்பிட்டதில்ல, அவிச்சு ஒரு வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் இதில் வந்து இன்றைக்கி ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அண்ட் இதை பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்களேன். ஒரு மாதிரி நல்லா பழுத்து அதுவாக நேச்சுரலாக விழுந்தது. நான் கேட்டு வாங்கி இன்றைக்கி ஏதாவது பண்ணணும்னு நினச்சி தான் வாங்கினேன். அண்ட் இதில் நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்டு பார்த்தீங்கன்னா நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடுங்க. இது சீசனில் மட்டும்தான் கிடைக்கும், சீசனல் ஃப்ரூட் தான் இதுவும். அண்டு சின்ன வயசில் கண்டுக்க மாட்டோம். பட் இதில் இப்போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்றனால நான் ட்ரை பண்ணுவேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது இதை ட்ரை பண்ணியிருக்கீங்களா? அதில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.